இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தினமதிலும் கூட நம்ம ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்தில் 29வது அதிகாரத்தில் 31வது வசனத்தில் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இது யாரை குறித்ததான ஒரு வசனம் என்று நம்ம பார்க்கும்போது லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளை குறித்து நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவம் உடையவள், பார்த்தீங்கன்னா நேசிக்க ஒருவரும் இல்லை, அவளை நேசிக்க ஒருவரும் இல்லை, அன்பு செலுத்த ஒருவரும் இல்லை. தகப்பன் கூட பார்த்தீங்கன்னா அவளை வந்து ஏமாற்றி திருமணம் செய்கிறதான ஒரு காரியத்தை நம்ம இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட லேயாளை கர்த்தர் நினைத்தருளினார் என்று நம்ம வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நினைத்தருளி அவளை ஆசீர்வதித்து அவள் அநேக பிள்ளைகளை பெற்றெடுக்க தேவன் கிருபை செய்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். இதிலும் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான ஒன்று பார்த்தோமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுடைய சந்ததியில், அதாவது லேயாளுடைய சந்ததியில் அவர் பிறப்பதற்கு அந்த சந்ததி ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம் இந்த வசனத்தின் மூலமாக. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் கூட அநேகர் வந்து நம்மளை வெறுக்கலாம், நம்மளை தள்ளி விடலாம், நம்மளை வந்து ஒதுக்கி வைக்கலாம், அற்பமாக நம்மளை எண்ணலாம். இவ்வளோ காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் அநேக சகோதரிகளுடைய வாழ்க்கையில், சகோதரனுடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள், அநேக உபத்திரவங்கள், இவ்வளோ காரியங்கள். பிறரால் பணம் இருந்தால் நம்மளை சேர்த்துக் கொள்வார்கள், இல்லைன்னா நம்மளை ஒதுக்கி வைப்பார்கள். குழந்தை இல்லாத ஒரு காரணத்தினால ஒதுக்கி வைப்பார்கள் சில வீடுகளில். இப்படி அநேக காரியங்கள் ஒரு வீட்டில் வந்து அந்த வீட்டில் வந்து வறுமையின் காரணமாக ஒதுக்கி வைப்பார்கள். இப்படி அநேக காரியங்கள் அற்பமாக எண்ணப்பட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றது நிமித்தமாக சில குடும்பங்களில் ஒதுக்கி வைப்பார்கள். இப்படி அநேக காரியங்களை நம்ம குடும்பங்களில் நம்ம பார்க்கலாம். ஆனால் யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்களோ, மனிதர்கள் யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்குகிறார்களோ, தேவன் அவர்களெல்லாம் நேசிக்கிறார், நினைத்தருளி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நினைக்கிறார். அவர் வந்து எடுத்து யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவர் தனக்கென்று எடுத்து அவர்களெல்லாம் நேசித்து அவர்களெல்லாம் பயன்படுத்துகிறார். இன்றைய தினம் அதிலும் கூட கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், ஆண்டவர் உங்களை நினைக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை நினைக்கிறார். கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய தினம் அதிலும் கூட இந்த வார்த்தையின் மூலமாக நீர் பேசின உடைய கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எவ்வளோ சகோதர சகோதரர்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் அப்பா ஸ்தோத்திரம். ஒரு வசதி இல்லாதது நிமித்தமாக, ஒரு வறுமையின் காரணமாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு குழந்தை இல்லைன்னா ஆண்டவரே அந்த குடும்பத்தில் அந்த மகளை ஒதுக்கி வைக்கிறதான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். திருமணமாகாத எவ்வளோ பிள்ளைகள் இருக்கிறாங்க ராஜா ஆண்டவரே. இந்த மாதிரி அற்பமாக எண்ணப்பட்ட அழகு இல்லைன்னா ஒதுக்கி வைக்கிறார்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதிரியான காரியங்கள் அநேக காரியங்கள் குடும்ப கணவரால் வெறுக்கப்பட்டு மனைவி ஒதுக்கி வைக்கிற ஒரு காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இது போல சம்பவங்கள் அநேக குடும்பங்களில் நடந்து கொண்டே இருக்கிறது ராஜா. ஆனாலும் கூட நீர் எல்லாரும் நேசிக்கிற தெய்வம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவர்களெல்லாம் விசாரித்து அவர்கள் மீது அன்பு செலுத்துகிற தெய்வமா இருக்கிறபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு நினைத்தருளுங்க ராஜா. இந்த ஜெபத்தை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.